Hello friends, welcome to my channel. Sisters எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. சிஸ்டர்ஸ், இந்த வீடியோ போன வாரம் வெள்ளிக்கிழமை எடுத்ததுப்பா, அடுத்த வாரமே வரப்போகுது. இது வந்து வெள்ளிக்கிழமை நம்ம நார்மலாக உள்ள பூஜை வேலைகள் தான். இதுக்கிடையில் வந்து ஒரு தகவல் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணலான்னு எனக்கு தோணுச்சு. இது வந்து பிகினர்ஸ்க்கு வந்து எப்பயும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒரு இடத்த வந்து சுத்தம் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கிச்சனை வந்து நம்ம டீப் க்ளீன் பண்ணுறோம், இல்லைனா வீடு மொத்தமுமே டீப் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஒரு ரூமாக வந்து முடிச்சுட்டு போகிறது தான் வந்து புத்திசாலித்தனம். அதை நான் செய்யவே மாட்டேன். ஏன் அப்படின்னா, இப்போ கிச்சனை வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோன்னா ஏதாவது ஹாலுக்கு ஏதாவது எடுக்க போனோம் அப்படின்னா இந்த வேலையை அப்படியே விட்டுட்டு நம்ம ஹாலில் அந்த வேலையை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடுவேன். இது என்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு குறைபாடு. இப்போ வந்து சுத்தம் பண்ணுறோங்கிற வேலை நடக்கிறப்ப இந்த மாதிரி நடக்கிறது ஓகே தான். எப்படி இருந்தாலுமே க்ளீன் பண்ணிட்டு தான் அந்த இடத்த விட்டு நம்ம வருவோம். இப்போ நான் ஏன் இந்த விஷயத்த சொல்ல வரேன் அப்படின்னா, நார்மலாக வீட்டு வேலை பார்த்துட்ருப்போம். இடையில வந்து ஏதாவது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணோம் அப்படின்னா வந்து சோஃபாவில் உட்காருவோமா, ஒரு காஃபி குடிச்சிட்டு எந்திரிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றது. கையில் வந்து ஃபோனோட உட்காந்தோம்னா அந்த கதை முடிஞ்சிச்சின்னு தான் அர்த்தம். அதுவும் பசங்களாம் வேலைக்கு போயிட்டு இவரெல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா அந்த வேலை நடக்காதுன்னு நானே நினச்சிக்குவேன். ஏன் அப்படின்னா ஃபோனில் வந்து நம்மளை வந்து கெடுக்கிறதுக்கா இல்லை வந்து அவங்க அவங்க மார்க்கெட்டிங்கை வந்து வளர்க்குறதுக்கா அப்படின்னு கூட எனக்கு தோணும். சில ஆப்குள்ளெல்லாம் போனோம் அப்படின்னா வேடிக்கை பார்க்குறதே எனக்கு வேலையாயிடுச்சு. இந்த மீஷோலாம் பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக காட்டுறாங்க, விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கா, சரி வாங்குகிறோமோ இல்லையோ ஒரு தடவை பார்த்துக்கிட்டே போவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. அந்த தவறை வந்து நீங்கள் செய்யவே செய்யாதீங்கப்பா. ஃபோனை வந்து ஒரு எட்டை வச்சுடுங்க. பிகினர்ஸாக இருக்கிறவங்க சொல்கிறேன், வீட்டில் வந்து நல்ல பேர் வாங்கணும், இல்லை டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபோனை வந்து எட்ட வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நேத்திக்கு நடந்த ஒரு சம்பவம் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நேத்திக்கு கட்டட வேலைக்கு ஆள் வருவாங்கன்னு நாங்கள் பார்த்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் சாரம் கட்டுறதுக்கு வந்துட்டு கட்டை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களா லீவ் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் நாங்கள் வருவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது தொடர்பாக இவர் கொஞ்சம் கண்டிப்பாக இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக பேசுகிறதுனால, அதாவது ஒரு இடத்துல வேலைக்கு வராங்க, அதை வந்து லீவ் போடுறோம் அப்படிங்கிறப்ப சொல்லிட்டு தானே போடணும், நம்ம எதிர்பார்ப்போம் இல்லைங்களா. நீங்கள் அந்தளவுக்கு கண்டிப்பாக நடந்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு இவர்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணி அது வந்து ஒரு மாதிரி மன உளைச்சல் ஆயிடுச்சு. அதை இறக்கி வைக்கிறதுக்கு நம்ம உறவுகள்கிட்ட போய் சொல்லிட்டு மன ஆறுதல் பட்டுட்டு அப்பயாவது ஃபோனை வச்சுட்டு எந்திரிச்சு வந்திருந்தோம்னா ஓகே, சரி நம்ம வேறு ஏதாவது பண்ணலாம், எடிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம் அப்படின்னா நம்ம அந்த முன்னாடி இருக்கிற அந்த மெயின் ஆப்பில் வந்துட்டு நம்ம இந்த மார்க்கெட்டிங் இது இருக்குது இல்லைங்களா, ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குல்ல, அமேசான், அந்த ஃப்ளிப்கார்ட், மீஷோ, அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உள்ளே போய் ஏதாவது ஒன்று பார்த்துட்டு வருவோம், வேடிக்கை பார்த்துட்டு வருவோம்னு தான் அதை நம்ம சொல்லணும். வேடிக்கை பார்த்துட்டு வருவோம்னு உள்ளே போயிட்டோம் அப்படின்னா அது முடிஞ்சிச்சு. அது அரை மணி நேரம் ஆகுது, முக்கால் மணி நேரம் ஆகுது, ஒரு மணி நேரம் கூட சில சமயம் ஆகிடுதுப்பா. நேற்றுக்கு அந்த மாதிரி தான் பார்த்துட்டு வெறுமனே எந்திரிச்சு நான் போனேன். எடிட்டும் பண்ணலை, எதுவுமே பண்ணலை.
வேலை இல்லை அப்படிங்கிறப்ப ஓகே, நாம் இந்த மாதிரி பார்க்கறது வேறு யாருக்குமே எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தலை, நமக்கான நேரம் நம்ம ஜாலியாக இருக்கோம், நாம் என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்றப்ப இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறது ஓகே. வீட்டு வேலையெல்லாம் போட்டு வச்சுட்டு நம்ம இந்த ஃபோனில் உட்காந்தோம் அப்படின்னா நமக்கு கெட்ட பேர் தான் வரும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது என்ன பிஸ்கெட் டீ அப்படின்னு பார்க்குறீங்களா? அன்றைக்கி வந்துட்டு நம்ம ஸ்நாக்ஸ் வாங்குற கடையில் வந்து அன்றைக்கி லீவ் விட்டுட்டாங்க. அதனால் நம்ம வீட்டில் எப்பயுமே டீ போட்டு கொடுத்துட்றது. டீயும் பிஸ்கெட்டும் அன்றைக்கி அவங்களுக்கு கொடுத்தாச்சு. ஈவினிங் வந்து நான் வெங்காய பக்கோடா போட்டு கொடுத்துட்டேன் நான். இதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நான் வெள்ளிக்கிழமை ஒர்க் ஸ்டார்ட் பண்ணேன். என்ன அப்படின்னா கதம்ப சாம்பாரும் முட்டைக்கோஸ் பொரியலும் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி என்னோடய ஃபேவரட் அக்கா சித்ரா அக்கா வந்திருந்தாங்க. அவங்க வந்து எங்கள் வீட்டில் தான் வந்து சாப்பிட சொல்லியிருந்தேன். அன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஒரு 10 நாள் ஆச்சுங்கிறதுனால அம்மாவோட அந்த பொட்டெல்லாம் கொஞ்சம் கலைஞ்சிருந்தது. அவங்க மனையும் சுத்தம் பண்ணி மஞ்சள்லாம் அழகாக வச்சுட்டு அம்மாவுக்கும் அழகாக பொட்டு வச்சுட்டேன். இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதா என்னன்னு தெரியல. அந்த மனையும் அவ்வளோ பச்சை மனையாக நல்லா பச்சை மஞ்சள் பூசின மாதிரி இருந்தது. அம்மாவுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு ரொம்ப அழகாக இருந்தாங்க. எப்பயும் போல் அவங்களுக்கு மல்லிகைப்பூ கொஞ்சமாக வந்து முல்லைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதில் ஒரு முக்கால்வாசி பூ வந்து சித்ராக்காவுக்கு எடுத்து வச்சுட்டு தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு அந்த கொஞ்சம் முல்லைப்பூ வந்து எடுத்தேன். இப்போ அம்மாவுக்கு வந்து மல்லிகைப்பூ போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் கூடுதல் அழகாக இருந்தாங்க அம்மா. நாம் எப்பயும் மல்லிகைப்பூ வாங்குறப்ப ரோஸ் கூட கொடுத்தாங்கன்னா அதை நடுவில் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரோஸ் இன்றைக்கி ரொம்ப டார்க்காக நல்லா இருந்தது. அதனால் அம்மாவுக்கு ஒரு பூ வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்காங்க. எப்பயுமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு தான் எடுத்துகிட்டு வருவேன். இன்றைக்கி நான் நம்ம ஐயனார் சுவாமி சொம்புக்கு வந்துட்டு இங்கே வச்சு மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன், அவ்வளவுதான். இந்த ரோஸை பற்றி பேசுகிறப்போ 80ஸில் பிறந்து 90ஸில் டீனேஜை என்ஜாய் பண்ணவங்கன்னு சொல்லுவேன் இல்லைங்களா எப்பயும். அந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் அந்த ரோஸ் வந்து அவ்வளோ ஃபேமஸாக இருக்கும். முடினா அப்படி ஒரு முடி எனக்கு. என்னோடய பழைய பிக்சர் இருக்குது, நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அது முடிக்காகவே எடுக்கப்பட்ட ஃபோட்டோ. வேணுக்குனே போஸ்ட் கொடுத்து முடியோட அப்படியே லென்த்தை அப்படியே காட்டியிருப்பேன். இப்போ அந்த முடி மேலே இருக்கிற அந்த பற்றுதலும் போயிடுச்சு, எல்லாமும் போயிடுச்சு. இப்போ ஏன் முடியை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ அந்த ரோஸ் வச்சுக்கிறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். பூனாலே எனக்கு அவ்வளோ பிடிக்கும்ப்பா. 2000ங்களில் வந்து, அதாவது 2000 தான், 2000த்தில் வந்துட்டு BHL apprentice பண்ணேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா முடிக்கு கீழே பூ போயிடும். ஒரு ஸ்டாஃப் கூட கூப்பிட்டு சொன்னாங்க, நீ அழகாக இருக்குது, ஆனால் இந்த மாதிரி லென்த்தாக வைக்கிறதுனால பூ சீக்கிரம் வாடிடும், அதனால் நாலாக மடித்து வை, சீக்கிரம் வாடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடம் வந்து வச்சு விடுவாங்க. எங்கே போனாலுமே அந்த இடத்துல எனக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு அம்மா வந்து கிடச்சிருவாங்க. இப்போ எனக்கு ரீசெண்டாக எனக்கு வந்து யூடியூப்பில் வந்து ஒரு அக்கா கிடச்சிருக்காங்க. எப்படி வந்து ராஜி தங்கச்சியாக கிடச்சாங்களோ, அதாவது ஃபோன் நம்பர் வாங்கி பேசினவங்களில் எனக்கு அக்கா அம்மா மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்கள. சுமதி அக்கா, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களால் எனக்கு ஒரு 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 மகிழ்ச்சி வாழ்க்கையில் கிடச்சிருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் இப்போ அவங்கள பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, திட்டுறதுக்கு வந்து நமக்கு 1000 காரணம் இருக்குது. நம்ம கண்ணாபின்னான்னு எல்லாத்தையும் திட்டுறோம் இல்லைங்களா, என்னை அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஒருத்தவங்களால் நம்ம சந்தோஷப்படுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்காக நம்ம வந்து இறைவன்ட்ட சாட்சி சொல்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சுமதி அக்கா ரொம்ப ரொம்ப நன்றி, நீங்கள் என்னோடய லைஃப்பில் வந்ததுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து சமையல், என்னோடய சமையல் சமைக்கிறத காட்டல. ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் உள்ள நார்மல் சமையல் தான். எப்பயும் போல் எனக்கு பிடிச்ச கதம்ப சாம்பார் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சித்ராக்கா சொன்னாங்க. வீட்டையும் நீ நல்லா நீட்டாக வச்சுருக்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு இந்த சின்ன சின்ன பாராட்டுகள் கேட்குறதுக்குன்னே நான் வந்து உயிர் வாழ்கிற ஜீவன் வச்சுக்கோங்களேன். அந்த அக்கா சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் அப்போ வந்து அந்த அக்கா டீம் தான் வந்து வீடு கட்டி கொடுத்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ இருந்த மாதிரியே அந்த மேலே அந்த சீலிங்லலாம் வந்து வெள்ளை கலர் மாறாமல் அப்படியே வச்சுருக்க, அப்புறம் வந்து சுண்ணாம்படிச்சியா அப்படின்னாங்க. இல்லை இல்லைக்கா அப்படியே தான் இருக்குது அப்படின்னேன். ஏன் அப்படின்னா இது ஒரு சின்ன பிள்ளைத்தனமான ஒரு சந்தோஷம்தான், நம்மளே பாராட்டிட்டாங்களே அப்படிங்கிறது. இந்த பாராட்டை பெறதுக்காக ஏங்கிறது தான் மனித மனதோட அடிப்படை இயல்பு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் யாராவது ஏதாவது வந்து இவங்க தான் அந்த சித்ராக்கா வெளியில் தான் உட்காந்து சாப்பிடுவேன்னாங்க. இல்லை இல்லை எனக்கு தெரியாது, நீங்கள் உள்ளே தான் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கொண்டாந்து சாப்பிட்டுட்டு நம்மளோட சைட் டிஷ்ஷு சாம்பார் கொஞ்சம் சாதம்லாம் வச்சுக்கிட்டாங்க. இப்போ என்ன சொல்ல வந்தேன்னா, யாராவது சின்ன விஷயங்கள் வந்து நல்லபடியாக செஞ்சாங்கன்னா பாராட்டுங்க. யார் மூலியமாவது நமக்கு நல்லது நடந்ததுன்னா அவங்களுக்கு நன்றி சொல்ல மறக்காதீங்க. இந்த ரெண்டு விஷயத்தை பண்ணாலே நாம் ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக லைஃப்பில் வந்துடுவோம். அப்புறம் இந்த சமயத்தில் நானும் வந்து ஒரு நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா நம்ம ஃபேமிலியில் இருக்க நம்ம சிஸ்டர்ஸ்க்காக. ஏன்னா ஒரு 4-5 டெய்லி vlog video போட்டேன். அதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு பாராட்டுறது எனக்கு உண்மையிலேயே அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த சந்தோஷத்தை வேறு யாராலையும் தர முடியாது. கண்டிப்பாக இது என்னோடய உள் மனசுலேருந்து வர்றதுப்பா. நீங்கள் வந்து என்னை பாராட்டணும், மேற்கொண்டு என் வீடியோ பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு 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 விஷயமுமோ இல்லை ஐஸ் வைக்கிற மாதிரியோ கிடையாது. உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எலுமிச்சை மரம் ஏன் காட்டுறேன் அப்படின்னா, இதை நான் வந்து வளர்த்த மரம். இங்கே இருக்கிற எல்லா மரமுமே நான் வளர்த்தது தான். இது வந்து ஒரு நாள் ஸ்பெஷலாக ஜூஸ் போடுறப்ப அந்த ஒரு விதை மட்டும் ரொம்ப பெருசாக இருந்தது. ஒரு டப்பாவில், குட்டி டப்பாவில் வளர்த்து அப்புறம் பெரிய டப்பாவில் வச்சு அது நல்லா அழகாக வளர்ந்தது. சரி, இதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் நட்டு வச்சேன். சூப்பராக காய் கொடுக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அதிகமாக பேசிட்டேன்னா என்னன்னு தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.